ஆட்சிக்கு அந்த மூணு ஆண்டுல பால் வரி ஏற்றி, சொத்து வரி ஏற்றி, குடிநீர் வரி ஏற்றி, எல்லா வரியும் ஏற்றி மக்களை அப்படி கொடுமைப்படுத்துறீங்களே, உங்களுக்கு எல்லாம் மனசாட்சி இல்லையாங்க?
எப்பா உங்க ஆட்சி தான் நீர் வரி, நில வரி, சொத்து வரி, தண்ணி வரி எல்லா வரியும் இருந்துச்சுப்பா.
ஏன் நேத்து கூட முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இல்லாம எதுவுமே செய்யாம மக்களை கூப்பிட்டு அஞ்சு பேர் இறந்து போனாங்களே, மனசாட்சி இல்லையா? அவங்க குடும்பம் எவ்வளவு கஷ்டப்படுதுன்னு தெரியுமாங்க அவங்களுக்கு?
எப்பா உங்க ஆட்சி தூத்துக்குடியில ஸ்டெர்லைட்டுக்கு போராடின மக்களை துடிக்க துடிக்க பதிமூணு பேரை சுட்டு கொன்னீங்களப்பா.
எப்பா எங்களுக்கு மட்டுமா? உங்களுக்கு மாஞ்சோலைன்னு ஒண்ணு இருக்கு. மாஞ்சோலை தாமிரபரணி ஆத்துல எத்தனை பேரை அடிச்சு கொண்டீங்கன்னு தெரியுமா?
எங்களுக்கு மாஞ்சோலைனா உங்களுக்கு மகா மகா குளம் இருக்குப்பா.
அவ்வளோ டீப்பா போதா? சரி வானே ஷோக்குள்ள போயிருவோம்னே.
சரி அப்படி வா வழிக்கு. எதிர்கட்சி இப்பதான் இறங்கி வந்து களமாட ஆரம்பிச்சிருக்காங்க. அதை பத்தி அந்த ஷோல நம்ம பார்க்க போறோம்.
சாட்டை நேயர்களுக்கு வணக்கம். இது உங்கள் அரசியல் அஞ்சல் பெட்டி.
முதலாவது அஞ்சல் என்னன்னு பார்த்தோம்னா, சொத்து வரி உயர்வை எதிர்த்து எதிர்கட்சியான அதிமுக மனித சங்கிலி போராட்டம் ஒன்று அறிவிச்சு அதை நீங்க நடத்தி முடிச்சிருக்காங்க.
ஆமா, சென்னை மற்றும் சென்னை சுற்றியுள்ள பகுதியில் ஆறு சதவீத சொத்து வரி வந்து உயர்த்தப்பட்டிருக்கு. சென்னை மாநகராட்சி இதை பற்றி கேட்கும்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த அரசு வந்து சென்னை மாநகராட்சிக்கு வந்து இன்னும் நிதி கொடுக்கல, நிதி பற்றாக்குறை நிறையா இருக்குது, அதனால சொத்து வரியை வந்து நாங்கள் ஆறு சதவீதம் உயர்த்தி நாங்கள் வந்து இந்த நிதி பற்றாக்குறையெல்லாம் சரி செஞ்சுக்கிறோம்னு சொல்லி சென்னை மாநகராட்சி சார்பாக சொல்லியிருக்காங்க.
ம்
எது சொத்து வரி உயர்த்துறீங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தான் ஆறு சதவீதம் உயர்த்துனீங்க, திரும்ப ஆறு சதவீதமா அப்படின்னு சொல்லி எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து கொந்தளிச்சு,
எப்பா எப்பெல்லாம் தோணுதோ அப்பெல்லாம் உயர்த்துவாங்கப்பா.
ஆமா அப்படின்னு வேற ஐயா சொல்லிட்டு தமிழகம் முழுக்க வந்து மனித சங்கிலி போராட்டத்தை வந்து அறிவிச்சிருக்காங்க. சென்னையில மட்டும் உயர்த்தப்பட்ட சொத்து வரி போராட்டம் தமிழகம் முழுக்க வந்து எதிர்கட்சி வந்து போராட்டம் அறிவிச்சிருக்காங்க. பல நாள் கழிச்சு வந்து இன்னைக்கு தான் எதிர்கட்சி வந்து உயிர் பெற்றிருக்கு, அவங்க இன்னைக்கு தான் வந்து போராட்டம் அறிவிச்சிருக்காங்க, திடீர்னு எழுச்சி வந்துருச்சு எதிர்கட்சியிலன்னு சொல்லிட்டு போட்டு இணையதளம் முழுக்க இணையதள வாசிகள் வந்து எதிர்கட்சியை பாராட்டியும் பேசுறாங்க, அப்படியே நம்ம தமிழ்ல இருக்கிற வஞ்ச புகழ்ச்சி அணிலையும் பேசிக்கிட்டு இருக்காங்க.
திமுக ஆட்சியில தான் சொத்து வரி அதிகரிச்சிருக்கான்னு பார்த்தீங்கன்னா, கடந்த அதிமுக ஆட்சி காலத்திலேயே சொத்து வரி அதிகரிச்சு தான் இருக்குது.
ஆமா
ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து இந்த மூன்று ஆண்டுகளிலே பார்த்தீங்கன்னா மூன்று முறைங்கிறது சொத்து வரி, மின்சார வரிலாம் அதிகரிச்சுட்டு தான் இருக்குது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயும் அதிகரிச்சது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலையும் அதிகரிச்சிருக்கு, இப்பயும் அதிகரிச்சிருக்கு, தொடர்ந்து இதே மாதிரி அதிகரிச்சுட்டே இருக்குது. எதிர்கட்சியான அதிமுக இப்பதான் கொஞ்சம் எழுச்சி பெற்று மேலே வந்து இன்னைக்கு குரல் கொடுக்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா மின்சார வரி உயர்வை கண்டிச்சு பல போராட்டங்களை அறிவிச்சு நடத்தியிருந்தாங்க.
ஆமா
இப்போ சொத்து வரி, இதே திமுக ஆட்சி காலத்துல மக்கள் வந்து கடுமையான அதிருப்தியில இருக்காங்க, ரொம்ப வேதனையில இருக்காங்க. மக்கள் சிந்தும் கண்ணீர் துளிகள் உங்கள் ஆட்சியை சிதைக்கும் ஒரு ஆயுதமாக மாறும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சியில் எடப்பாடி சார் பழனிசாமி சொல்லியிருக்காரு.
அது மட்டும் இல்லாமல் நேற்று விமான சாகசம் நடந்த அந்த ஒரு விபத்து ஐந்து பேர் வந்து மரணம் அடைஞ்சிருந்தாங்க. இதை வச்சு வந்து எதிர்கட்சிகள் அரசியல் செய்யக்கூடாதுன்னு சொல்லி மா சுப்பிரமணியம் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. இதை வச்சு நாங்கள் அரசியல் செய்யணுங்க, ஆனால் மக்கள் உயிர் போயிருச்சுன்னு சொல்லி அதிமுக சேர்ந்த பல பேர் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. மாஞ்சோலை இப்படித்தான் நடந்துச்சுங்கிறாங்க. அவங்க மாஞ்சோலை நீங்கள் சொன்னால் நாங்கள் ஸ்டெர்லைட்டுன்னு சொல்லுவோம், நீங்கள் மகாமகம் குளம்னு உங்களுக்கு ஒன்று இருக்குது மறந்துடாதீங்கன்னு சொல்லி ரெண்டு கட்சி மாறி மாறி குற்றச்சாட்டை வந்து சாட்டிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு கட்சி காலத்துலையுமே ரெண்டு ஆட்சியிலுமே வந்து தமிழகத்தில் பல விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. இனி வரும் காலங்களில் வந்து அதெல்லாம் நடக்காமல் சரி செஞ்சுக்கிறணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் மற்ற கட்சிகளோட கோரிக்கையாக இருக்குது. நீங்கள் ரெண்டு பேரும் அங்கே பேசிட்டு இருங்க, பின்னாடி இருந்து அவங்க கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்த அஞ்சில் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து புதிதாக வந்து பதினாலு மாவட்டங்களுக்கு பொறுப்பு அமைச்சர்கள் வந்து நியமிச்சிருக்காரு.
பொறுப்பு அமைச்சர்கள் நியமிச்சிருக்காங்க. ஆனா வந்து விமர்சனங்கள் எப்படி எழுதுனா, ஏற்கனவே இருந்த அமைச்சர்களே பொறுப்பா வேலை செய்யல, இதுல பொறுப்பு அமைச்சர்களாக நியமிச்சிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி பதினாலு அமைச்சர்கள் எந்தெந்த மாவட்டத்தை நியமிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, கோவை மாவட்டத்துக்கு செந்தில் பாலாஜி அவர்களும், ஏவாவேலு அவர்கள் வந்து கள்ளக்குறிச்சி திருப்பத்தூர் மாவட்டத்துக்கும், பெரம்பலூர் மாவட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா எஸ் எஸ் சிவசங்கரன் அவர்களும், தென்காசி மாவட்டத்துக்கு K K S S R அவர்களும், திருநெல்வேலி மாவட்டத்துக்கு கே என் நேரு அவர்களும், இது போன்ற பல்வேறு அமைச்சர்கள் வந்து பல்வேறு மாவட்டத்தை நியமிச்சிருக்காங்க.
ஆமா ஆமா
ஏற்கனவே இருந்த அமைச்சர்களே சரியா வந்து வேலை பார்க்கல, வயதாயிடுச்சு, அவங்களாம் களத்துல இறங்கி சரியா மக்களை சந்திக்கல அப்படின்னு சொல்லி விமர்சனங்கள் எழுந்துட்டு இருக்க சூழ்நிலையில இப்ப புதிதா பொறுப்பு அமைச்சர்னு சொல்லிட்டு ஐயா ஸ்டாலின் அவர்கள் நியமிச்சிருக்காரு.
ஆமா இதெல்லாம் வெளியிட்ட ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, நோய் தொற்று இன்னும் வருங்காலங்கள் அதிகமாக இருக்கும், மழை வெள்ளம் பெருக்கு, அப்புறம் இன்னும் பேரிடர்கள்லாம் நிறைய நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் அந்த நேரத்தை நம்ம அமைச்சர்கள் நியமிக்கிறோம், இப்பயே நியமிச்சு நம்ம வந்து போர்க்கால நடவடிக்கையில் வந்து நடவடிக்கை எடுத்தால் வந்து சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஐயா சொல்லியிருந்தாரு. அதுமாதிரி கோயம்புத்தூருக்கு அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து அமைச்சராக வந்து பொறுப்பு அமைச்சர்.
முதலாவது அமைச்சராக பார்த்தீங்கன்னா அண்ணன் செந்தில் பாலாஜி தாங்க வந்திருக்காரு லிஸ்ட்ல.
ஆமாம், அது முக்கியமாக எங்கன்னா கோயம்புத்தூருக்கு. கோயம்புத்தூர்ல திமுக வந்து வீக்காக இருக்கிற இடம், அங்கே செந்தில் பாலாஜி அவர்களை வந்து நியமிச்சா இன்னும் திமுக ஸ்ட்ராங் பண்ணுவார்.
ம்
ஈரோடு, ஆமாம், கரூரை பில்ட் பண்ண மாதிரி ஈரோடை வந்து எப்படி வெற்றி கோட்டையாக மாற்றின மாதிரி கோயம்புத்தூரையும் வெற்றி கோட்டையாக மாற்றிடுவார் செந்தில் பாலாஜி அவர்கள்னு சொல்லி அங்கேயா வந்து ஒரு தொலைநோக்கு பார்வையோடு அங்கே வந்து நியமிச்சிருக்காங்க.
கரூர் கரூரை பில்டு பண்ண மாதிரியே. ஆமா,
அண்ணன் இப்போ தான் வந்து வெளியே வந்திருக்காரு. அண்ணன் இன்னும் சிறப்பாக கோயம்புத்தூர் வந்து திமுக வந்து பில்ட் பண்ணுவாப்புல. அடுத்து வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல இரநூத்தி முப்பத்தி நாலு நமக்கு தான் அப்படின்னு சொல்லி அடுத்து ஒரு பெரிய பேரணி நடக்க போகுது. அதுக்கப்புறம் நாளை நமது, அதுக்கப்புறம் வந்து ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாருங்க, அடுத்து ஒரு ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சிருக்காங்க. அதோட தொலைநோக்கு பார்வை தான் கோயம்புத்தூர்னு சொல்லி பல பேர் இணையதளத்தில் வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. எது எப்படியும் தெரியல, ஒரு தொலைநோக்கு பார்வையில் அந்த புதிய அமைச்சர்கள் வந்து நியமிக்கப்பட்டிருக்குங்கிறது ஒரு சிறப்பானது.
பொதுமக்களும் சரி எதிர்கட்சியும் சரி ஏற்கனவே இருந்த அமைச்சர்கள் வந்து சரியா இருக்கல அப்படின்னு சொல்லியிருக்க பட்சத்துல பொறுப்பு அமைச்சர்கள்னு சொல்லிட்டு அமைச்சர்கள் ஒரு புதிதாக ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காங்க. இனிமேலாச்சும் அவங்க பொறுப்பா வேலை செய்வாங்களா அப்படின்னு சொல்லிட்டு மக்களும் எதிர்கட்சிகள் உள்ளவங்களும் ரொம்ப ஒரு எதிர்பார்ப்புல இருக்காங்க. அடுத்தது அஞ்சு என்னன்னு பார்த்தோம்னா, தொள்ளாயிரத்தி எட்டு கோடி ரூபாய் அபராதம் கட்டின ஒரு நபருக்கு கலைஞர் விருதெல்லாம் கொடுத்துருந்தாங்க.
அதான் கரெக்டாக தானே கொடுத்துருக்காங்க, அதுல என்ன பிரச்சனை?
அப்படிலாம் கொடுக்குற ஒரு நபர்லாம் இருக்கும்போது எதிர்கட்சி என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒரு பேரணியில போய் கலந்துக்கிட்டன்ற ஒரே காரணத்தினால முன்னாள் அமைச்சரை பதவி விட்டு தூக்கியிருக்காங்க.
ஒரு பேரணிலையா? எங்க பரம எதிரிங்க அவங்க, பரம எதிரி ஆர்எஸ்எஸோட பேரணில எப்படிங்க கலந்துக்கிற முடியும்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பதவியை விட்டு தூக்கியிருக்காங்க. யாரை தூக்கியிருக்காங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தளவாய் சுந்தரம், கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் இவர்.
ம்
இவர் வந்து ஆர்எஸ்எஸோட பேரணி, அதாவது நம்ம நேற்றே சொன்ன மாதிரி நேற்று நடைபெற்ற ஆர்எஸ்எஸ் பேரணியில வந்து போய் கலந்து கொடியசைச்சு வந்து அந்த பேரணி வந்து தொடங்கி வச்சிருக்காரு. எது அவங்க கூட விட்டும் இல்லை உறவு இல்லைன்னு சொல்லிட்டு நான் இங்கே ஊர் ஊரா சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ எதுக்கு அவங்க கூட போய் சேர்ந்து நிற்கிற அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து உங்களுடைய பொறுப்புல இருந்து தற்காலிகமாக விடுப்பு கொடுக்குறோம், நீங்கள் போய் ஓய்வு எடுங்க அப்படின்னு சொல்லி எதிர்கட்சியோட தலைவர் வந்து அறிவிச்சிருக்காரு. அதை கேட்டோன்னே எனக்கு பதவியெல்லாம் முக்கியம் கிடையாதுங்க, எனக்கு வந்து கொள்கை முக்கியங்க, அதனால நான் கடைசி வரைக்கும் அதிமுக இருக்கலாம்னு நினைக்கிறேங்க அப்படின்னு சொல்லி தளவாய் சுந்தரம் அவர்கள் வந்து அறிவிச்சிருக்காரு.
அதாவது நம்ம கொள்கைக்கே எதிரானது, இது நம்ம கோட்பாடே கிடையாது, எப்படி நீ போய் அங்கே கலக்கலாம்னு சொல்லிட்டு அந்த கோபத்தில் அதிமுகவோட பொதுச்செயலர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர் வந்து பதவி விலக்கிட்டாரு.
ஆமாம்
முன்னாள் அமைச்சராக இருந்தாலும் கூட நம்ம கொள்கைக்கு எதிர் அப்படின்னு சொல்லிட்டு பதவி விட்டு விலக்குறாரு.
ஆமாம் ஆமாம்
இங்க என்னடான்னா ஊழல் செஞ்சவங்களுக்கு போயிட்டு கலைஞர் விருது கொடுக்குறாரு.
அது மட்டும் இல்ல, இன்னொருத்த இன்னொரு சம்பவம் அதிமுக வந்து நடந்திருக்கு. அதாவது இன்னொரு அமைச்சரை பார்த்து, முன்னாள் அமைச்சர் தான், அவரை பார்த்து நீங்க பாஜகவோட கூட்டணி போவீங்களா அப்படின்னு கேட்டோன்னே, அரசியல் நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர எதிரியும் கிடையாது, அதனால வெயிட் அண்ட் சி அப்படின்னு சொல்லி ஒரு அமைச்சர் சொல்லியிருக்காரு.
ம் ஆமா, அது யாருன்னு பாத்தீங்கன்னா திண்டுக்கல்லை சேர்ந்த சீனிவாசன் அப்படின்ற முன்னாள் அமைச்சர் தான் சொல்லியிருக்காரு. பத்திரிகையாளர் வந்து அவங்க கிட்ட கேட்கிறாங்க. அப்போ திண்டுக்கல் சீனிவாசன் என்ன சொல்றாருன்னா, அரசியல்ல வந்து யாருமே நிரந்தர எதிரியும் கிடையாது, நிரந்தர நண்பனும் கிடையாது. இன்னும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு பதினெட்டு மாதங்கள் இருக்கு, அதனால என்ன வேணாலும் மாறலாம், யார் வேணாலும் எங்க வேணாலும் போகலாம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு.
ஆமா,
இதுலயே தெரியுது பாஜகவோட கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்குமோ.
ஒரு கிரீன் சிக்னல் இவர் இந்த பக்கம் காமிக்க, நீ அங்கிட்டு கொடி காமிச்சனால நீ கட்சியை விட்டே போறேன்னு சொல்ல, ரெண்டுமே கொடி தான், அந்த கொடி கோட்டை ஏறுதான்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கணும். அடுத்த அஞ்சில் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, திருப்பூர்ல வந்து ஒரு வெடி விபத்து, பயங்கரமான வெடி விபத்து நடந்திருக்கு.
ம்
இல்லை குழந்தை உட்பட மூன்று பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க, நான்கு பேர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எட்டு வீடு வந்து சேதமடைஞ்சிருக்கு.
ஆமா, உண்மைதான். திருப்பூர்ல இருக்கக்கூடிய பாண்டியன் நகர் அப்படின்ற ஒரு பகுதியில தான் இந்த விபத்து ஏற்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட அது யார் செஞ்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கார்த்திக் அப்படின்றோட மனைவி சத்யபிரியா அப்படிங்கிறவங்களும் அவங்களோட சகோதரர் இருவரும் சேர்ந்து அவங்க வீட்லயே வந்து வெடி தயாரிச்சிருக்காங்க. எதற்காக தயாரிச்சாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பக்கத்துல இருக்கக்கூடிய கோவில் திருவிழாவுக்காக அவங்க கான்ட்ராக்ட் மாதிரி எடுத்து அதை தயாரிச்சிருக்காங்க. சொல்லப்போனால் அது சட்ட விரோதமான செயல் தான், சட்டத்துக்கு புறம்பா தான் செஞ்சிருக்காங்க. ஏதோ விற்பனைக்காக அவங்க எதிர்பாராத விதமா அந்த மாதிரி சம்பவம் நடந்துருச்சு. ரெண்டு பேரும் அப்படி வெடி தயாரிக்கும் போது எதிர்பாராத விதமா அந்த வெடி வந்து வெடிச்சிருச்சு. அப்படி வெடிக்கும் போது தான் மூணு பேர் அதில் இறந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒன்பது வயது குழந்தை அதில் உட்பட மூன்று பேர் பலியானது மட்டும் இல்லாம நாலு பேர் படுகாயம் அடைந்து ஆஸ்பத்திரியில் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட எட்டு வீடுகள் காலியா இருக்குது. முதல்ல அந்த வெடி சத்தம் வெடிக்கும் போது பாத்தீங்கன்னா ஏதோ அணுகுண்டு போட்ட மாதிரி ஒரு சத்தம் தான் மக்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அதை தொடர்ந்து அவங்க காவல்துறைக்கு கால் பண்ணி தீயணைப்பு வீரர்கள் வந்திருக்காங்க, தடவியல் அறிவியல் நிபுணர்கள் வந்திருக்காங்க. எல்லாருமே வந்து ஆய்வு மேற்கொள்ளும் போது தான் விசாரணையில் தான் தெரிய வருது இந்த மாதிரி சம்பவங்கள்லாம். சத்யபிரியாவோட சகோதரர் இருக்காங்களே, அவர் வந்து ஈரோட்டில் வெடி தயாரித்த ஒரு லைசன்ஸே வச்சு நடத்திருக்காரு. அதனால அவருக்கு இதை பத்தி தெரியும் அப்படின்னு ஒரு காரணத்தினால தான் ரெண்டு பேரும் சேர்ந்து தயாரிச்சிருக்காங்க. அப்படி தயாரிக்கும் போது அந்த அசம்பாவிதம் ஏற்பட்டிருக்கு. இதை ஏன் இவங்க சரியான முறையில் அதை கையாளல, அதை சரியா பண்ணியிருந்தா இத்தனை வீடு சேதம் அடைஞ்சிருக்காது அப்படின்றது நம்ம பார்க்க முடியுது. இதற்காக அந்த கமிஷனர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த விசாரணை எல்லாம் மேற்கொண்டு அவங்க ஒரு லட்சுமின்றவங்க அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அந்த பகுதியை சேர்ந்த கலெக்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த மாவட்ட கலெக்டர் இது வந்து செய்தது வந்து மிக தவறு, அதனால இதுக்கு ஏற்பட்ட நஷ்ட ஈடுகள்ல நாங்கள் கண்டிப்பாக கொடுப்போம், இதுக்கான காரணங்களும் இதுக்கான நடவடிக்கைகளும் நாங்கள் கண்டிப்பாக எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இந்த வெடி விபத்துல வந்து நாட்டு வெடி மருந்தை வச்சு தான் அந்த வெடியை வந்து தயாரிச்சிருக்காங்க. இப்போ வந்து தீபாவளி வேற நெருங்கிக்கிட்டு இருக்கு.
ம்
பல இந்த மாதிரி பல எக்ஸ்பெரிமெண்ட்லாம் வந்து செய்வாங்க. அரசு வந்து முன்னெச்சரிக்கையாக மக்களுக்கு வந்து இதை பற்றின ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும், ஒரு பிரச்சாரத்தை வந்து செய்யணும். ஏன்னா வெடி எப்படி வெடிக்கணும், வெடிக்கக்கூடாதுங்கிறத வந்து ஒரு பிரச்சாரத்தை ஏற்படுத்தி அரசு வந்து இதை மக்கள்கிட்ட வந்து கொண்டு போய் சேர்க்கணும்.
ஆமா,
அது மட்டும் இல்லாமல் வந்து சேதமடைந்த வீடுகளுக்கு வந்து நிவாரணம் வழங்கணும்னு சொல்லி ஆட்சியர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த வெடி விபத்துல வந்து இதுவரைக்கும் மூன்று பேருங்க, இந்த நான்கு பேர் வந்து படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. இன்னும் உயிர் பலி எண்ணிக்கை வந்து அதிகரிக்கக்கூடாதுன்னு சொல்லி இறைவனை வந்து பிரார்த்திப்போம்.
தீபாவளி வேற நெருங்கிட்டு இருக்கு. இதே மாதிரி வந்து எத்தனை இடங்கள்ல வந்து வெடி தயாரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
அதனால அரசாங்கம் முன் வந்து இந்த மாதிரி அசம்பாவிதங்கள் நடக்காம முன்கூட்டியே தடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்டுக்கிறோம். அடுத்த அஞ்சல் என்னன்னு பாத்தீங்கன்னா ஹரியானாவில் சட்டப்பேரவை எலெக்ஷன் இப்போ நடந்து முடிச்சிருக்குது. கிட்டத்தட்ட தொண்ணூறு தொகுதிகள் அங்க இருக்குது. அந்த தொண்ணூறு தொகுதிகளில் நாற்பத்தி ஆறு பெரும்பான்மை எடுத்தாதான் அந்த கட்சி வந்து அங்க வெற்றி பெற்ற கட்சியை அறிவிக்கப்படும். இப்போ ஒரு கட்சி அங்க வெற்றி பெற்று இருக்குதுங்க.
நாற்பத்தாறு தொகுதி எடுத்தா போதுங்கிற நிலையில வந்து நாற்பத்தி ஒன்பது தொகுதியில வந்து பாஜக வந்து முன்னிலையில இருக்குது. பாஜக வந்து முன்னிலையில அங்கதான் வெற்றி வந்து உறுதி செய்யப்படுகிறது.
ம்
பாஜகவோட வெற்றி ஏற்கனவே பாஜக வந்து இரண்டு முறை ஆட்சியில் இருந்த நிலையில வந்து மீண்டும் வந்து இந்த தடவை ஆட்சிக்கு வரப்போறாங்கன்னு சொல்லி வந்து கருத்துக்கள் வந்து போய்கிட்டு இருக்கு. காங்கிரஸ் வந்து முப்பத்தாறு இடங்கள்லையும் பாஜக வந்து நாற்பத்தி எட்டு இடங்கள்ல வந்து முன்னிலையில இருக்கிறாங்க. பகுஜன் சமாஜ் மற்றும் சுயேட்சைகள்லாம் சேர்ந்து ஒரு நான்கு தொகுதியில வந்து முன்னிலையில இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தகவல் வெளியிருக்கு.
ஆமா,
இந்த நிலையில வந்து காங்கிரஸோட செயலாளர் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, இதை வந்து நாங்கள் ஏத்துக்கிற முடியாது, இவங்க வந்து பொய்யான கணக்கு காமிக்கிறாங்க, போங்காட்டம் ஆடுறாங்க இவங்க,
அது எப்படிங்க இந்திய தேர்தல் ஆணையம் நடத்துறது எப்படிங்க பொய்யா காமிக்க முடியும்?
ஆஹ் எங்கள்கிட்ட நிறைய ஆதாரம் இருக்கு, அந்த ஆதாரத்தெல்லாம் நாங்கள் வந்து வெளியிடுவோம், அவங்க போங்காட்டம் ஆடுறாங்க, இந்த ரிசல்ட்டை வந்து எங்களால் ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லி ஹரியானா தேர்தல் குறித்து காங்கிரஸ் கமிட்டி தலைவர் வந்து சொல்லியிருக்காருங்க.
ம் அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீர் எலெக்ஷன்ல பாஜக இருபத்தி ஒன்பது இடங்களையும் காங்கிரஸ் நாற்பத்தி ஒன்பது இடங்களையும் பெற்றிருக்கு. காங்கிரஸ் இதுல வந்து அதிகமான தொகுதிகள் வந்து வெற்றி பெற வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா அதிக தொகுதிகளை இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் தான் அதிகப்படியாக போயிட்டு இருக்காங்க. மற்றவைகள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பது இடங்கள்லையும் பிடிபி அப்படின்ற ஒரு கட்சி ஒரு மூன்று இடங்கள்லையும் அதிகப்படியான இதை நம்ம பார்க்க முடியுதுங்க.
அதே மாதிரி காஷ்மீர்ல வந்து உமர் பாருக்குலா அவர்களுடைய மகன் வந்து ஆட்சி அமைக்க போறான்னு சொல்லி காங்கிரஸ் தரப்புல உமர் பாருக்கா அவர்களும் வந்து அறிவிச்சிருக்காரு.
ம்.
ஜம்மு காஷ்மீர்ல யார் ஆட்சி அமைக்க போறா, ஹரியானால யார் ஆட்சி அமைக்க போறா அப்படிங்கிற சொல்லி நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். மீண்டும் இங்க இருக்கிற சிலர் வந்து சொல்லியிருக்காங்க, காஷ்மீர் வந்து பிரிவினை சக்தியில வந்து திரும்ப ஆட்சிக்கு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு குரூப் வந்து திரும்ப கிளம்பி இருக்கு. இந்த இது எல்லாமே சொல்லிட்டு நமக்கு எப்படி இரவுக்குள்ள வந்து நமக்கு தெளிவா தெரிஞ்சிருங்க.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.